நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம தேவையாக, அதாவது ரொம்ப முக்கியமான ஃபைல்ஸ்லாம் கூட போட்டு வைக்கலாங்க. இப்போது இந்த ஷர்ட்டில் இது மாதிரி அட்டை மாதிரி ஒன்று வரும் இல்லையா, அதை நம்ம இந்த கவரில் போட்டுக்கலாம். இது மாதிரி உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்ககிட்ட ஏ ஃபோர் ஷீட், வெள்ளை கலரில் ஏ ஃபோர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அந்த அட்டை போட்டோம் இல்லையா, அந்த கவர் உள்ளே நம்ம இதை போட்டுக்கலாம். நான் இப்போ இது எதுக்கு ரெடி பண்ணுறேன்னா, நம்ம வந்து ஒயிட் போர்டு, அதாவது ஒயிட் போர்டு நம்ம வாங்குவோம், அதில் தான் நம்ம எழுதி பார்க்குறதுக்கு நம்ம பசங்க கேட்போம். இனிமேல் அதெல்லாம் வாங்கவே வேண்டாங்க. இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இது மாதிரி வந்து ஒயிட் போர்டு மார்க்கர் வாங்கிக்கோங்க. இதை நம்ம இதில் இது மாதிரி எழுதிட்டு பசங்களுக்கு ஏதாவது சொல்லித்தரணும், இல்லை நம்மளே ஏதாவது வந்து வரையணும், ஏதாவது நமக்கு ஏதாவது எழுதி பார்க்கணும் அப்படின்னும் போது இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. இது சூப்பரான ஒரு ஐடியா, கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை நம்ம துடைக்கிறதுக்கும் அந்த ஷர்ட்டில் நமக்கு இது மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி வருங்க, அதை நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா துடைச்சி அப்படியே